இன்றைய நாளுக்குரிய வார்த்தை யோபு 1வது அதிகாரம் 10வது வசனம். நீர் அவனையும் அவன் வீட்டையும் அவனுக்கு உண்டான எல்லாவற்றையும் சுற்றி வேலி அடைக்கவில்லையோ? அவன் கைகளின் கிரியையை ஆசீர்வதித்தீர், அவனுடைய சம்பத்து தேசத்தில் பெருகிற்று. இவ்விதமாக சாத்தான் கர்த்தருடைய சந்நிதியில் வந்து யோபுவை குறித்து அவன் சொல்லிக் கொண்டிருப்பதை நம்ம வேதத்தில் பார்க்கலாம். நீர் அவனை சுற்றி வேலி அடைக்கவில்லையோ? நீர் வேலி அடைத்து வைத்திருக்கிறீர், என்னால் அவனை தொட முடியவில்லை. நீர் வேலி அடைத்து வைத்திருக்கிறீர், அதனால் அவன் ஆசீர்வாதமாக இருக்கிறான். நீர் வேலி அடைத்து வைத்திருக்கிறீர், அதனால் அவனுடைய சம்பத்து அந்த தேசத்துல பெருகிற்று, ஒரு பெரிய பெருக்கம் நிறைந்தவனாக அவன் இருக்கிறான். காரணம், நீர் அவனை சுற்றிலும் வேலி அடைத்து வைத்திருக்கிறீர். இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையிலும் கூட ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தன்னுடைய இரத்தத்தினால் நம்மை சுற்றிலும் வேலி அடைத்து வைத்திருக்கிறார். சத்துரு நம்மை தொட முடியாது, சத்துரு நம்ம பக்கத்துல நெருங்க முடியாது. பாருங்க, சாத்தான் கர்த்தரிடத்துல அவனை சோதிக்கும்படியாக அவன் பெர்மிஷன் கேட்கிறான். அப்போ ஆண்டவர் என்ன சொல்றாருன்னா, யோபுவை மாத்திரம் விட்டுரு, மற்ற எல்லாவற்றையும் நீ பொறுப்பெடுத்துக்கொள். யோபுவை சுற்றிலும் வேலி போடுகிறார். அவன் மற்ற எல்லாற்றையும் அழிக்கிறான். அவனுடைய பிள்ளைகள் இறந்து போகிறார்கள், அவனுடைய ஆடு மாடுகள், அவனுடைய ஒட்டகங்கள், கழுதைகள் எல்லாம் அப்படி இறந்து போகிறது, அவனுடைய ஆசீர்வாதம் எல்லாம் குறைந்து போகிறது. ஆனால் சாத்தானால் யோபுவை தொட முடியவில்லை. காரணம், யோபுவை மாத்திரம் அவர் வேலி அடைத்து வைத்திருக்கிறார். ரெண்டாவது பெர்மிஷன் கேட்கிறான், அவனுடைய சரீரத்தை தொட வேண்டும். மறுபடியும் அவர் பெர்மிஷன் கொடுக்கிறார், சரீரத்தை தொடு, அவனுடைய பிராணனை தொட உனக்கு அனுமதி இல்லை. அந்த பிராணனை சுற்றிலும் வேலி அடைத்து வைக்கிறார். அவன் யோபுவுக்கு ஒரு நோயை கொண்டு வருகிறான். பாருங்க, இதுல இருந்து நம்ம என்ன படிக்கிறோம் அப்படின்னா, ஆண்டவருடைய வேலி, அதாவது ஆண்டவர் நம்மை சுற்றிலும் ஒரு வேலி அடைத்து போட்டார்னா, ஒரு பவுண்டரியை போட்டுட்டார் அப்படின்னா, சத்துருவினால நம்மை தொடவே முடியவே முடியாது. சில நேரங்களில கர்த்தர் அந்த வேலியை அப்படியே சாத்தானுக்கு திறந்து விடுகிறார் என்றால் என்ன அர்த்தம்னா, உங்களை அவர் இரட்டத்தனையாக ஆசீர்வதிக்க போகிறார். அதுதான் அங்க அர்த்தம். ஆமா, பாருங்க, யோபுவை அப்படி திறந்து விட்டது நிமித்தமாக என்ன நடக்குதுன்னா, முடிவில் பாருங்க, அவனுக்கு இரட்டத்தனையான ஒரு ஆசீர்வாதத்தை கொடுக்கிறார். சத்துரு வெட்கப்பட்டு போயிட்டான். முதலாவது இருந்த ஆசீர்வாதமே அவனுக்கு பெட்டர் அப்படின்னு சொல்லிட்டு வெட்கப்பட்டு போயிட்டான். நான் இவனை சோதிக்காம இருந்திருந்தா இவனுக்கு ரெண்டாவது ஆசீர்வாதம் கிடைச்சிருக்காத, வெட்கப்பட்டு போயிட்டான், வெட்கப்பட்டு போயிட்டான்.
இன்னைக்கு கூட நம்முடைய வாழ்க்கையிலும் கர்த்தர் இப்படித்தான் செய்ய அவர் ஆசையாக இருக்கிறார். நம்மளை சுற்றிலும் வேலி அடைத்து வைத்திருக்கிறார், சத்துரு தொட முடியாது. சில நேரங்களில் கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையிலும் கூட லேச வேலியை திறந்து விடுவார். ஏன் தெரியுமா? என் பிள்ளை இந்த நிலைமையில இருந்தா மாத்திரம் போதாது, இவனை அடுத்த ஸ்டெப்புக்கு நான் கொண்டு போகணும், அடுத்த ஸ்டெப்புக்கு நான் கொண்டு போகணும். இந்த சத்துரு, இந்த சாத்தான், இந்த பொறாமையால துடிச்சு கொண்டிருக்கிறான் பாருங்க, இவன் இன்னும் வெக்கப்பட்டு ஓடணும். அதுக்காகத்தான் கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில சில காரியங்களை சத்துரு தொட அனுமதிக்கிறார். அவருடைய அனுமதி இல்லாம என் தேவஜனமே, சத்துரு உங்களை ஒரு நாளும் ஒரு நாளும் தொடவே முடியாது, தொடவே முடியாது, பக்கத்துல வரக்கூட முடியாது அவனால். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு தேவஜனமே, இன்னைக்கு கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்க விரும்புகிறார். உங்களை வேலியடைத்து வைத்திருக்கிறார். உங்களுடைய குடும்பத்தை வேலியடைத்து வைத்திருக்கிறார். உங்களுடைய பிள்ளைகளை வேலியடைத்து வைத்திருக்கிறார். நீங்க செய்கிற வேலை, நீங்க செய்கிற வியாபாரம் அத்தனையும் அத்தனையும் அவர் வேலியடைத்து வைத்திருக்கிறார். சத்துரு உங்களை தொடவே முடியாது. ஒருவேளை இந்த காலை வேளையில் இதை கேட்டுக்கொண்டிருக்கும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையில கஷ்டம், நெருக்கம், போராட்டம், வியாதி, வருத்தம் இதன் வழியாக நீங்க கடந்து போவீர்களானால் கர்த்தர் அந்த வேலியை சத்துருவுக்கு திறந்து கொடுத்திருக்கிறார். காரணம் என்ன தெரியுமா? இதனுடைய முடிவில கர்த்தர் உங்களை இரட்டத்தனியாக ஆசீர்வதிக்க போகிறார். இரட்டத்தனியாக ஆசீர்வதிக்க போகிறார். உங்களுடைய பிள்ளைகளுடைய வாழ்வு மேன்மையாக இருக்க போகிறது. இதைத்தான் நீங்க விசுவாசிக்க வேண்டும். யோபுவுக்கு அப்படி செய்தார் என்றால் கர்த்தர் என்னையும் ஆசீர்வதிக்க போகிறார். அதனால தான் இந்த கஷ்டத்தின் வழியாக நான் போறேன், ஆனாலும் என் ஆண்டவர் என்னை விட்டு கொடுக்க மாட்டார். யோபுவை விட்டு கொடுத்தாரா? விட்டு கொடுக்கவே மாட்டார் ஒரு நாளும். கர்த்தருடைய பிள்ளைகளை, இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினால கழுவப்பட்ட பிள்ளைகளை என் ஏசப்பா ஒரு நாளும் விட்டு கொடுக்க மாட்டார், ஒரு நாளும் விட்டு கொடுக்க மாட்டார். இந்த காலை வேளையில் இதை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு தேவ ஜனமே, இன்றைக்கு கர்த்தர் உங்களை வேலியடைத்து வைத்திருக்கிறார். உங்களை இரட்டத்தனியாக ஆசீர்வதிக்கத்தான் இன்றைக்கு நீங்க கடந்து போகிற அந்த சூழ்நிலையை கர்த்தர் அனுமதித்திருக்கிறார். கர்த்தரை உறுதியாக பிடித்துக் கொள்ளுங்கள். இயேசுவை உறுதியாக பிடித்துக் கொள்ளுங்கள். யோபு அதைத்தான் செய்தார். என் கர்த்தரை ஒரு நாளும் விட்டுவிட மாட்டேன். கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்தார், கர்த்தருடைய நாமத்திற்கு ஸ்தோத்திரம் என்று சொல்லி அவன் கர்த்தரை உறுதியாக பிடித்துக் கொண்டான். இந்த காலை வேளையிலும் நீங்க இயேசப்பாவை உறுதியாக பிடித்துக் கொள்வீர்களானால் உங்களுடைய வாழ்க்கையை இரட்டத்தனியாக ஆசீர்வதித்து உங்களை வழி நடத்துவார். ஆமேன், ஆமேன்.